ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஆறு மணி நேரம் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஆறு மணி நேரம் கழித்து இது நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். எந்த டம்ளரில் நீங்கள் பச்சரிசி அளந்தீங்களோ அதில் பாதி அளவுக்கு வந்து நம்ம தினமும் சாப்பாடு வடிப்போம் இல்லைங்களா, குக்கரில் வச்சாலும் சரி, நீங்கள் சாப்பிட்றதுக்கு மதியம் வைக்கக்கூடிய அந்த சாதம் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கணும். இப்போ நான் ரெண்டு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் பாதி அப்படிங்கிறப்ப ஒரு டம்ளர் அளவுக்கு சாதம், அதே மாதிரி அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் துருவல், இதெல்லாம் அந்த பச்சரிசி கூட சேர்த்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஆறு மணி நேரம் ஊறின இந்த அரிசி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்பம் வந்து நல்லா வரும். அதே மாதிரி இந்த அரிசி ரேஷன் பச்சரிசி நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய அரிசியாக இருந்தாலும் சரி, வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசியாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த அரைச்ச மாவு வந்து ஏழு எட்டு மணி நேரம் வந்து புளிக்கணுங்க. புளிச்சாதான் நல்லாயிருக்கும். இந்த கிளைமேட் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து நைட்டே பச்சரிசி ஊற வச்சுட்டேன், காலையிலேயே அரைச்சிட்டேன். இப்போ நைட்டு வந்து இந்த டிஃபன் செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பணியாரமெல்லாம் ஊற்றக்கூடிய அந்த கல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து லேசாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த மாவு ஏழு எட்டு மணி நேரம் புளிக்கணும். அந்த மாவில் வந்து கொஞ்சமாக தண்ணி க ஊற்றி கலக்கிக்குவாங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், ஓரளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் ஆப்பத்துக்கெல்லாம் மாவு எப்படி கரைப்பீங்க அதே அளவுக்கு கரைச்சி இப்போ வந்து இந்த பணியார கல்லில் வந்து நம்ம கொஞ்சமாக மாவு ஊற்றணும். அந்த குழி நிறைய ஊற்றாமல் கொஞ்சமாக ஊற்றிட்டு சின்ன கரண்டிலாம் நம்ம ஊற்றுவோம் இல்லையா, அப்போ ஊற்றிட்டு அந்த கரண்டி வந்து இப்படி அமுத்தி விட்டிங்கன்னா சுற்றி வர அப்படியே வந்து உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி இருக்கும். சென்டரில் வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து இதை ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறமாக நம்ம அப்படியே எடுக்க வேண்டியது தான். மினி குழி ஆப்பம் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. செம சூப்பராக இருந்தது. தேங்காய் பால் இதுக்கு செஞ்சுருந்தேன். தேங்காய் சட்னியும் கூட வச்சு சாப்பிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் உடச்ச தண்ணி வந்து இதில் கலக்குனீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் உடச்சிருக்கக்கூடிய தண்ணி இருந்ததுன்னா இன்னுமே இந்த ஆப்பம் டேஸ்ட்டாக இருக்கும்.